தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீதிமானுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கும். ஏன்னா நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி கலாத்தியர் 3:13 சொல்லுகிறது, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி என்ன செய்திருக்கிறாரா, நியாயப்பிரமாணத்தினுடைய எல்லா சாபத்துக்கும் நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார். ஒரு சாபம் இல்லாத ஒரு வாழ்வை தருகிறதுக்காக கிறிஸ்து என்ன செய்திருக்கிறாரா, தம்முடைய ஜீவனை கொடுத்திருக்கிறார். வேதத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, ஆண்டவர் சொன்னார், ஆபிரகாமே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். எப்பெல்லாம் அந்த சந்ததியினுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாய் சத்துரு எழும்பினாலும் வேதம் சொல்லுகிறது, என்ன 22 ஆண்டவர் வந்து பேசுகிறார், பாலாகோடு கூட பேசுகிற போது பிலேயாமினிடத்துல சொல்லுகிறார், நீ போய் அந்த ஜனத்தை என்ன செய்யாத, சபிக்காத. ஏன்னு சொன்னா அவங்க எல்லாம் யாரு? ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவங்க என்னுடைய பிள்ளைங்க, என்னுடைய ஜனம், ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ போய் அவனை என்ன செய்யாதே, சபிக்க வேண்டாம். பிலேயாம் கிட்ட ஆண்டவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை அதுதான், போய் பிள்ளைகளை என்ன செய்யாதே, சபிக்காதே, அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீ தலைகீழ நின்னாலும் அவர்களை உன்னால் என்ன செய்ய முடியாது, சபிக்க முடியாது. ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டம். ஆகையினால்தான் பிலேயாம் சொல்லுகிற போது சொல்லுகிறான், கர்த்தர் சபியாதவனை நான் சபிக்கிறது எப்படி? தேவன் அவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், அவர் ஆசீர்வதிக்கிறார், அந்த ஆசீர்வாதத்தை நான் திருப்பக்கூடாது என்று சொன்னான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் தேவ பிள்ளைகளாக இருக்கிற போது எண்ணாகமம் 6 சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். அவர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல என்ன செய்வாரா, கிருபையாய் இருப்பார். தேவனுக்கு மகிமுனேனா தேவ பிள்ளைகளுடைய மேன்மையே ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை தான். அந்த ஆசீர்வாதம் எப்படி இருக்குமா, நமக்கு மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததிகளுக்கான ஆசீர்வாதம். ஈசாக்கை ஆசீர்வதிக்கிற போது கர்த்தர் அப்படித்தான் சொன்னார், இந்த ஆசீர்வாதம் உனக்கானது மாத்திரம் அல்ல, உன் சந்ததிக்கானது. தேவனுக்கு மகிமுண்டாட்டு. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என்ன செய்கிறாரா, ஆசீர்வதிக்கிறார். தேவன் மகிமைப்படட்டும். நம்மகிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான், நம்முடைய வீடு நீதிமானின் வீடாக இருக்குமானால், நீதிமானுக்குரிய ஒரு வாழ்க்கை வாழுகிற போது இந்த துன்மார்க்கனுக்குரிய காரியங்களை எடுத்து போட்டுவிட்டு தேவ பயத்தோடு கடந்து போகிற போது நிச்சயமாகவே கர்த்தர் என்ன செய்கிறாரா, நம்மை ஆசீர்வதிக்கிறார்.